இருக்கிற சௌடீஸ்வரி நடுநிலைப்பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பேர் மூக்கித்தனாஸ்ரீ. போன வருஷம் வந்து நாங்கள் திருக்குறளை உலக சாதனை பண்ணோம். அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து நாங்கள் வந்து அறநெறி சார்ந்த விளக்கத்தோட 170 மாணவர்களை 226 பாடல்களை 105 நிமிடத்தில் உலக சாதனை பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒத்துழைப்பாக இருந்த எங்கள் ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப
ஈஸியாக இருந்துச்சா கஷ்டமாக இருந்துச்சா?
நல்லா ஈஸியாக தான் இருந்துச்சு. எங்கள் ஆசிரியர்கள் அதை எங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்ததுனால எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு.
இந்த அடுத்தடுத்து உங்களுடைய ஃபியூச்சர் எப்படி, வேறு உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சி எப்படி இருக்கும்? என்ன அடுத்த சாதனை எப்படி இருக்கும்?
அடுத்து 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 வந்து நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கடினமாக பண்ணி இன்னும் உலக சாதனை பண்ணணுங்கிறது தான் எங்களோட இது.
பொதுவா இன்னைக்கு தமிழ் அருகி வர்ற இந்த காலகட்டத்தில் மிக தெளிவான உச்சரிப்போடு ஒரு வெண்பாவை மனனம் செய்து, இன்னும் சொல்ல போனா ஒரு 700 ஆண்டுகளுக்கு முற்பட்ட அந்த வெண்பாவை மனனம் செய்து அதனுடைய உரையோட சொல்ற விதம் அப்படிங்கிறது இந்த மாணவ மாணவிகளுக்கு கை வந்திருக்குது. அதை மிக சரியாக இந்த ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் திறம்பட செய்திருக்கிறார்கள். 105 நிமிடங்கள் நடைபெற்ற இந்த நிகழ்வு மாணவர்களுடைய இந்த மூலமும் உரையுமாக ஒப்புவித்தல் நிகழ்வு All Indian Book of Records நிறுவனத்தின் சார்பிலும் ஆசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் சார்பிலும் முறையாக கண்காணிக்கப்பட்டு உலக சாதனையாக பதிவு செய்யப்படுகிறது.
சார், உங்கள் நேம் டெசிக்னேஷன் சொல்லுங்கள்.
ஐயா,
உங்கள் நேம் டெசிக்னேஷன்.
என் பேர் புலவர் சானா இளங்குமரன், தமிழ்ச்சங்கம் All Indian Book of Records Theni மாவட்டத்தில் கண்காணிப்பாளராக.
சார், இது குறித்து தமிழக முதல்வர் மூலமாக அந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒரு அழைப்புதலோ பாராட்டு விதமான
உறுதியாக இது தொடர்ச்சியாக இப்படி கொண்டு வர்றது இது தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்படுவதோடு முதல்வர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் இந்த பள்ளியை மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். இது மற்ற பள்ளிகளுக்கும் முன்னுதாரணமாக இருக்கும். ஆகவே இந்த வேண்டுகோளை தமிழக அரசு சார்ந்து வைக்கிறோம்.
உலக தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக வந்து இந்த நிகழ்வை வந்து நீங்கள் அடுத்த கட்டமாக எடுத்து செல்ல போகிற நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
இப்போ இந்த நடந்த நிகழ்வு முழுமைக்குமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவா 10 10 பாட்டுக்கும் எத்தனை நிமிடம் அந்த குழந்தைகள் ஒப்புவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது சரியாக ஒரு 10 பாட்டு முடிஞ்ச உடனே இத்தனை நிமிடத்துல இவங்க ஒப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். இதை எல்லாமே ஆவணமாக தரலாம். அடுத்த கட்டத்துக்கு இந்த சாதனைங்கிறது இப்ப 105 நிமிடம், இதை வேறு எங்காவது ஒரு இடத்துல இதை முறியடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா 100 நிமிடத்துக்கு கீழ் வந்தா தான் அது நடக்கும்.
105 நிமிடத்தை தாண்டினா இந்த சாதனையை வந்து முறியடிக்கவே முடியாது. ஆக உலகத்தின் பார்வைக்கு தமிழ் மொழி இந்த குழந்தைகள் மூலமாக இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்போடு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது.
சார், இதில் எத்தனை மாணவர்கள், பெண்கள் கலந்து கொண்டாங்க சார்?
மாணவ மாணவிகள் சரியாக ஒரு 170க்கு மேற்பட்டவர்கள்.
Thank
பேர் சொல்லிட்டா.
போடிநாயக்கனூர் சௌடீஸ்வரி நடுநிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக இந்த பெருமைமிக்க நாளில் உங்களை அனைவரையும் வணங்கிக் கொள்கிறேன். இது எங்களுக்கு இரண்டாவது உலக சாதனை நிகழ்வு. சென்ற ஆண்டு எங்கள் பள்ளி மாணவர்களை கொண்டு திருக்குறள் முற்றோதல் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அது சரியாக 107 நிமிடங்களில் அந்த சாதனையை செய்து நிறைவு செய்தோம். இன்று அறநெறிச்சாரம் தமிழ் புத்தகங்களை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் குறைந்து வரக்கூடிய காலத்தில் தமிழின் மீதான ஆர்வத்தை ஏற்படுத்தும் பொருட்டு எங்கள் பள்ளியினுடைய ஆசிரியர்கள் தமிழிலுடைய மிக பழமையான நீதி நூலான அறநெறிச்சாரத்திலிருந்து மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கலாம் என்று முடிவு செய்து அவர்களுக்கு முறையாக முதல் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களையும் ஒருங்கிணைத்து பாடல்களை அவர்களுக்கு பிரித்து வழங்கி தொடர்ச்சியாக இதில் இடம்பெற்றுள்ள 226 பாடல்களையும் தொடர்ச்சியாக அவர்களுக்கு பயிற்றுவித்து அவர்கள் இன்று இந்த உலக சாதனை நிகழ்ச்சியினை நிறைவு செய்திருக்கிறார்கள். இதற்கு முழுக்க காரணமாக இருந்தவர் எங்களுடைய பள்ளி ஆசிரியர்கள். அவர் மாணவர்களுக்கு சிறந்த பயிற்சியையும் தமிழ் மீதான ஆர்வத்தை ஏற்படுத்தும் பொருட்டு இந்த பயிற்சியினை வழங்கி ஆண்டுதோறும் தமிழ் மூலமாக சாதனை செய்ய இயலும் என்பதனை இந்த தமிழ்நாட்டிற்கும் நம்முடைய தமிழை புறந்தள்ளி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக எங்கள் பள்ளி இந்த முழு முயற்சியை எடுத்து ஆண்டுதோறும் செய்து கொண்டு வருகிறது. இன்னும் இதை தொடர்ந்து தமிழில் லட்சக்கணக்கான சிறப்பான நூல்கள் தேர்ந்தெடுத்து அதனை மாணவர்களுக்கு படிக்கும்போதே அவர்களுக்கு போதித்து சிறந்த ஒரு சாதனை ஆண்டுதோறும் செய்வோம். இது மாணவர்களுக்கு ஒரு உந்துதலாகவும் தமிழ் மீதான ஆர்வத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது என்பதனை இந்த நேரத்தில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you sir.